அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பிப்ரவரி 12 நடந்த நிகழ்வுகளை காணலாம். பிப்ரவரி 12 அன்றைய தினம் என்ன தினம் அப்படின்னா தேசிய உற்பத்தியாளர் தினம்தான் பிப்ரவரி 12 அப்படிங்கிறது. 2023க்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா productivity, green growth and sustainability celebrating India's G20 presidency அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். தமிழ்நாட்டில் 105 கோடியில் 106 நவீன நெல் சேமிப்பு தளங்களை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். இல்லம் தேடி கல்வி திட்டத்தினை மேலும் தொடர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். இல்லம் தேடி கல்வி தொடங்கப்பட்ட நாள் 27 அக்டோபர் 2021. அதானி குழுமத்தின் மீதான மோசடி புகார் விவகாரத்தை செபி கண்காணித்துக் கொள்ளும் என மத்திய அமைச்சர் கூறியுள்ளார். செபி என்பது இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தை தான் செபி அப்படின்னு சொல்றோம். இந்தியாவில் முதல் முறையாக லித்தியம் இருப்பு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கண்டுபிடிப்பு. நாட்டின் சில்லறை பணவீக்கம் 2023-24 நிதியாண்டில் 5.3% இருக்கும் என RBI ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். RBI தொடங்கப்பட்ட ஆண்டு 1935, நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு 1949, அதனுடைய தலைமையிடம் உள்ள இடம் மும்பை. உலகில் முதல் வாழும் பாரம்பரிய பல்கலைக்கழகமாக கொல்கத்தாவின் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. இப்பல்கலைக்கழகத்தை நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியரான ரவீந்திரநாத் தாகூர் உருவாக்கினார். பிப்ரவரி 18 தென்னாப்பிரிக்காவில் இருந்து மேலும் 12 சிவிங்கி புலிகள் மத்திய பிரதேசத்தில் உள்ள குனோ தேசிய பூங்காவிற்கு வருகை தர உள்ளன. 1947 சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொரியா மாவட்டத்தில் ஒரு சிவிங்கி புலி இறந்தது. இதனால் 1952 இந்தியாவில் சிவிங்கி புலி இல்லை என அறிவிக்கப்பட்டது. 2022 செப்டம்பர் 17 பிரதமர் பிறந்த நாளை முன்னிட்டு நமீபியாவில் இருந்து 8 சிவிங்கி புலிகள் விடுவிக்கப்பட்டன. பிப்ரவரி 11 இந்திய நிதியில் கட்டப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையம் திறப்பு. அந்த பிப்ரவரி 14 சுதந்திர தினம் என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி 4 இலங்கையுடைய சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. இது 75வது சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டது.
உலக மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியா 136ஆம் இடம் பிடித்துள்ளது. அப்படின்னா முதலிடம் யாரு அப்படின்னா ஃபின்லாந்து தான். தொடர்ந்து 5 வருஷமாவே ஃபின்லாந்து தான் முதல் இடத்துல இருக்கு. இரண்டாம் இடத்துல டென்மார்க் இருக்கு. மூன்றாம் இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்கு. அமெரிக்க வான்வெளியில் பறந்து கொண்டிருந்த மேலும் ஒரு பொருளை அந்நாட்டு F-22 போர் விமானம் சுட்டு தள்ளியது. வங்கதேசத்தின் 22வது அதிபராக ஓய்வு பெற்ற நீதிபதி முகமது சஹாபுதீன் தேர்வு. ஹைதராபாத்தில் நடைபெற்ற முதல் FIA formula E car பந்தயமான ஹைதராபாத் E free போட்டியில் பிரான்ஸ் வீரர் ஜீன் எரிக் வெர்க்னே வெற்றி. அடுத்ததாக பிப்ரவரி 13 நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி 13 அப்படிங்கிறது உலக வானொலி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. BSNL நிறுவனத்தின் இயக்குனர் பதவிக்கு ராஜீவ்குமாரை நியமிக்க மத்திய அரசு ஒப்புதல். அதே நிறுவனத்தின் பொது மேலாளராக இவர் பணியாற்றி வருகிறார். அடுத்ததாக இரண்டாவது இந்திய அரிசி மாநாடு, அதாவது கூடுகை அப்படின்னு சொல்றாங்க காங்கிரஸ். இது எங்க நடந்துச்சு அப்படின்னா கட்டாக். ஒடிசா ஆளுநர் பேராசிரியர் கணேஷிலால், மத்திய விவசாய மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் ஆகியோர் முன்னிலையில் ஜனாதிபதி தொடங்கி வைத்தார். அடுத்ததாக 12வது உலக ஹிந்தி மாநாடு என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி 15லிருந்து பிப்ரவரி 17 வரை. எங்க அப்படின்னா பசிபிக் தீவில் உள்ள நாடி அப்படிங்கிற இடத்துல தான் நடந்துச்சு. இதுல கலந்துகிட்டவங்க வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் ஃபிஜி பிரதமர் சிதிவேனி ரபுகா இவங்க தொடங்கி வச்சாங்க. அடுத்ததாக புதிய ஆளுநர்கள் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அருணாச்சல பிரதேசத்துக்கு கைவல்யா திரிவிக்ரம் பர்நாயக், சிக்கிம்க்கு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா, ஜார்க்கண்ட் CP Radhakrishnan, Himachal Pradesh Shiv Pratap Shukla, Assam Gulab Chand Kataria, Andhra S Abdul Nazeer. அடுத்தது சில தற்போதைய மாநிலங்களின் ஆளுநர்களின் மாற்றம். இது புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, சில மாநிலத்துக்கு மாற்றிருப்பாங்க. அப்படின்னா ஆந்திர பிரதேச ஆளுநர் சத்தீஸ்கர் ஆளுநராக நியமனம் யாருன்னா பிஸ்வா பூஷன் ஹரிச்சந்தன். சத்தீஸ்கர் ஆளுநர் மணிப்பூர் ஆளுநராக மாற்றம் அனுசயா உய்கே. மணிப்பூர் ஆளுநர் நாகாலாந்து ஆளுநராக நியமனம் இலா கணேசன், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
பீகார் ஆளுநர் மேகாலய ஆளுநராக நியமனம். பாகு சௌகான். இமாச்சல பிரதேச ஆளுநர் பீகார் ஆளுநராக நியமனம். ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர். அருணாச்சல பிரதேச ஆளுநர் லடாக்கின் லெப்டினன்ட் கவர்னராக நியமனம். PD Mishra. Maharashtra ஆளுநராக ஜார்க்கண்ட் ஆளுநர் நியமனம். ரமேஷ் பாய்ஸ். அடுத்ததாக குடும்பத்திற்கு ஒருத்தவங்களுக்கு வேலை அப்படிங்கிற திட்டத்தை ஊபி அரசு நடைமுறைப்படுத்த இருக்கு. அதற்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடும்பத்திற்கு ஒரு வேலை திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு யூனிட்டாக குடும்பங்களை அடையாளம் காண குடும்ப ஐடி, ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் உருவாக்குவதற்கான போர்ட்டலை தொடங்கியுள்ளது. ஒரு மாநில அரசின் கூற்றுப்படி தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்திற்கு தகுதி பெறாத அனைத்து குடும்பங்களும் ஐடியை பெற முடியும். அதே நேரத்தில் அதை கொண்ட குடும்பங்களின் ரேஷன் கார்டு ஐடி அவர்களின் குடும்ப அட்டையாக அடையாளமாக கருதப்படும். இந்தியாவின் முன்னணி உள்கட்டமைப்பு நிறுவனமான GA infra private limited நாட்டின் முதல் தேசிய மெட்ரோ ரயில் அறிவு மையத்தை வடிவமைத்து நிர்மாணிப்பதற்கான ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளது. இந்த மையம் டெல்லியில் உள்ள விஸ்வ வித்யாலயா மெட்ரோ நிலையத்தில் அமைந்துள்ளது. அடுத்தது உலக அரசாங்க உச்சி மாநாடு 2023 நடந்த இடம் துபாய், தேதி பிப்ரவரி 13. எதிர்கால அரசாங்கங்களை வடிவமைப்பது என்ற தொனிப்பொருளின் கீழ் இது நடைபெறும். அடுத்ததாக ஜெர்மனியில் அகதிகளுக்கு செய்த உதவிக்காக முன்னாள் ஜெர்மன் அதிபர் ஏஞ்சலோ மோர்கலுக்கு யுனெஸ்கோ அமைதி பரிசு வழங்கப்பட்டது. ஜெஃப் பெசோசஸ் தலைமையிலான ப்ளூ ஆரிஜின் செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு பயணத்தை தொடங்க நாசாவிடம் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை பெற்றது. அடுத்ததாக ரோஹித் சர்மா தனது 9வது டெஸ்ட் சதத்தை அடித்ததன் மூலம் முன்னணியில் இருந்து அனைத்து வடிவங்களிலும் சதமடித்த முதல் இந்திய கேப்டன் அப்படிங்கிற ஒரு பெருமையை அவருக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து பிப்ரவரி 14 நடந்த நிகழ்வுகள். தமிழகத்தில் 9 to 14 வயது வரை உள்ள சிறுமிகளுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசிகளை, அதாவது HPV, பள்ளிகளிலேயே செலுத்த நடவடிக்கை. ரினால் நிசான் எனும் கார் உற்பத்தி நிறுவனம் தனது விரிவாக்க பணிக்காக 5300 கோடி முதலீட்டிற்கான ஒப்பந்தம் முதல்வர் முன்னிலையில் கையெழுத்து. சர்க்கரை நோயாளிகள் மருத்துவ ஆலோசனைகள் பெறுவதற்காக MV டயாபிட் என்ற செயலியை சர்க்கரை நோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அறிமுகம் செய்துள்ளது. அரவிந்தரின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி 12 to 15 சர்வதேச ஆன்மீக மாநாடு ஆரோவில்லில் நடைபெறுகிறது.
பெங்களூர் எலஹங்கா விமானப்படை தளத்தில் 14வது பன்னாட்டு இந்திய தொழில் கண்காட்சி, அதாவது ஏரோ இந்தியாவை பிரதமர் தொடங்கி வைத்தார். இது உள்நாட்டு இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி 2024-25 ஆண்டுக்குள் 40,000 கோடியாக இலக்கு நிர்ணயம். ரயில்வேயின் குறைதீர் இணையதளமான ரயில் மதாத் மூலம் 8 நிமிடங்களில் பயணிகளின் குறைகளுக்கு தீர்வு காணப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. 2019இல் ரயில் மதாத் என்ற கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் இணையதளம் railmadat.gov.in. இந்தியாவில் தேசிய குற்ற ஆவண காப்பக தகவலின்படி 2019-21 காலம் வரை 1.12 லட்சம் தினக்கூலி தொழிலாளர்கள் தற்கொலை செய்துள்ளனர். ஆதி மகோத்சவ் விழா பிப்ரவரி 16 அன்று கொண்டாடப்பட்டது. எங்க அப்படின்னா டெல்லி மேஜர் தியான்சந்த் தேசிய மைதானத்தில் ஆதி மகோத்சவ் விழா கொண்டாடப்பட்டது. இந்திய சர்வதேச கடல் உணவு கண்காட்சி எனப்படும் IISS இதன் 23வது பதிப்பு கொல்கத்தாவில் பிப்ரவரி 15 முதல் 17 வரை நடந்தது. பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் G20 அதிகாரம் அளிக்கும் குழுவின் தொடக்க கூட்டம் பிப்ரவரி 11, 12 UPயின் ஆக்ராவில் நடைபெற்றது. இதற்கான கருப்பொருள் துறைகளில் முன்னணியில் இருக்க பெண்களை மேம்படுத்துதல், டிஜிட்டல் திறன் மற்றும் எதிர்கால திறன்களின் பங்கு என்ற தலைப்பு. அடுத்ததாக முக்கியமான வினா, அம்ரிடெப்ஸ் 2023. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பிப்ரவரி 11 தேசிய தபால் தலை கண்காட்சியை தொடங்கி வைத்தார். சுதந்திரம் மற்றும் புதிய இந்தியாவின் அம்ரித் மகோத்சவ், பெண் சக்தி, இளைஞர் சக்தி, இயற்கை மற்றும் வனவிலங்குகள் மற்றும் இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் வரலாறு ஆகியவை கண்காட்சியின் கருப்பொருளாகும். எழுத்தாளர் சுபாஷ் சந்திரனின் நாவல் 2023 அக்பர் கக்கட்டில் விருதுக்கு தேர்வு. நாட்டின் மிக நீண்ட விரைவுச்சாலை டெல்லி மும்பை இடையே 1386 கிலோமீட்டர் அமைக்கப்படுகிறது. நாட்டில் உள்ள ஆயுள், சுகாதாரம் மற்றும் பொது காப்பீட்டு வணிகங்களில் தற்போதுள்ள பாதுகாப்பு இடைவெளியை நிவர்த்தி செய்ய பிமா சுகம் போர்ட்டல் அமைக்க மத்திய அரசு அறிவிப்பு. G20 விவசாய பணிக்குழுவின் முதல் கூட்டம் பிப்ரவரி 13 to 15 வரை மாபியின் இந்தூரில் நடைபெறுகிறது. GST நுண்ணறிவு இயக்குநரகம் மற்றும் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழகம் பிப்ரவரி 7 டிஜிட்டல் தடயவியல் ஆய்வகங்களை அமைக்க ஒப்பந்தம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஒரு மேம்பட்ட ஹெலிகாப்டர் மார்க் 3 வகையை பிப்ரவரி 23 மொரீஷியஸுக்கு வழங்கியது.
காண்டாமிருகங்கள், நீர் எருமைகள், டால்பின்கள் உள்ளிட்ட ஈரநில உயிரினங்களை காட்சிப்படுத்த ராஜஸ்தான் அரசு பரத்பூரில் உள்ள கியோலாடியோ தேசிய பூங்காவிற்குள் ஒரு மிருகக்காட்சி சாலையை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கி ஹிமாச்சல பிரதேசத்திற்கு $130 மில்லியன் கடனை விவசாயத்திற்கு வழங்க ஒப்புதல். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா பிப்ரவரி 7 நாட்டின் மின் பற்றாக்குறையால் தேசிய பேரழிவு நிலை என்பதை அறிவித்தார். வங்காளதேசத்தின் 22வது அதிபராக அவாமி லீக் கட்சி வேட்பாளர் முகமது ஷஹாபுதீன் போட்டியின்றி தேர்வு. நிக்கோஸ் கிறிஸ்டோடூலிடிஸ் சைப்ரஸின் அடுத்த ஜனாதிபதியாக ஆண்ட்ரூஸ் மாவரோனிஸை தோற்கடித்து பிப்ரவரி 12 தேர்ந்தெடுக்கப்பட்டார். இத்தாலிய ஆராய்ச்சியாளர்கள், அதாவது ALMA அப்படின்னா அட்வான்ஸ்டு லேமினேட்டடு மெட்டீரியல் அப்ளிகேஷன்ஸ் அல்மாவை பயன்படுத்தி கருப்பு கேலக்சி அல்லது கண்ணுக்கு தெரியாத கேலக்சியை கண்டுபிடித்துள்ளனர். இந்திய மங்கோலியா கூட்டு பணிக்குழுவின் 11வது கூட்டம் பிப்ரவரி 10 டெல்லியில் நடைபெற்றது. தான்சானியாவில் உககுரு ஸ்பைனி என்னும் முள்ளந்தண்டு நாணல் தவளை இனம் கண்டுபிடிப்பு. பாகிஸ்தானின் முதல் ஹிந்து பெண் குடிமைப்பணி அதிகாரியாக சனா ராம்சந்த் என்பவர் பொறுப்பேற்றுள்ளார். பிப்ரவரி 13 துபாயில் நடந்த உலக அரசு உச்சி மாநாட்டில் IIT Indore மாணவர்கள், அதாவது AED 1 million வென்றனர். நியாதி டோட்டாலா மற்றும் நீல் கல்பேஷ்குமார் பாரிக் ஆகியோருக்கு எகிப்திய அதிபர் ஏபல் ஃபத்தா அல் சிசி விருது வழங்கினார். இந்த மாணவர்களே பிளாக் பில் செயலியை உருவாக்கியவர்கள். பிளாக் பில் என்பது பிளாக் செயின் அடிப்படையிலான ரசீது உருவாக்க பயன்பாடாகும். அடுத்ததாக ரயானா பர்னாவி எனும் முதல் பெண் விண்வெளி வீரரை 2023 சவுதி விண்வெளிக்கு அனுப்ப உள்ளது. இவருடன் சக சவுதி ஆண் விண்வெளி வீரர் அலி அல் கர்னியுடன் பயணம் மேற்கொள்வார். விண்வெளி வீரர்கள் AX-2 விண்வெளி குழுவினருடன் அமெரிக்காவிலிருந்து புறப்பட உள்ளனர். இஸ்ரேல் விஞ்ஞானிகள் உயிரியல் சென்சார் பொருத்தப்பட்ட மோப்பம் பிடிக்கும் ரோபோவை உருவாக்கியுள்ளனர். ரோபோ ஒரு வெட்டுக்கிளியின் ஆண்டெனாவை நோயை கண்டறியவும் பாதுகாப்பு சோதனைகளை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது.
கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் பிப்ரவரி 11 போபாலில் முடிவடைந்தது. இதில் முதலிடத்தில் மகாராஷ்டிரா 161 பதக்கங்களுடன் 56 தங்கங்களை வென்றது. ஹரியானா 128 பதக்கங்கள் 41 தங்கங்களுடன் இரண்டாம் இடம். மத்திய பிரதேசம் 96 பதக்கங்களுடன் 36 தங்கம் மூன்றாம் இடம். அடுத்ததாக பிப்ரவரி 15 நடந்த நிகழ்வுகள். மின் வாகன கொள்கையின் மூலம் சென்னை, மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி, கோவை ஆகிய 6 நகரங்களை மின் வாகன நகரங்களாக மேம்படுத்த இலக்கு. சாலை வரி விலக்கு, பதிவு கட்டணம் தள்ளுபடி ஆகியவை 2025 டிசம்பர் 31 வரை நீட்டிப்பு. பிப்ரவரி 15 கலைஞர் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்படும். 14 கிராமங்களில் அனைத்து துறைகளின் சார்பில் சிறப்பு வங்கி முகாம் நடைபெற உள்ளதாக வேளாண் இயக்குனர் அறிவிப்பு. கலைஞர் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் 23/5/2022. அனைத்து திட்டங்களையும் ஒரே ஆண்டில் நிறைவேற்றி காட்டுவோம், உங்களில் ஒருவன் பதில்கள் என்ற நிகழ்ச்சியில் தமிழக அரசு இதனை அறிவித்தது. அதாவது உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சி தமிழக முதல்வர் மக்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் ஒரு நிகழ்ச்சியாகும். அடுத்ததாக கள ஆய்வில் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் 2023 பிப்ரவரி 1 தொடங்கப்பட்டது. அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் மாவட்டம் தோறும் சென்று நிர்வாக பணி பற்றியும் நலத்திட்டங்கள் குறித்தும் ஆய்வு செய்யப்படுகிறது. முதல் முறையாக வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு உள்ளது. அடுத்ததாக காலை உணவு திட்டம் அண்ணாவின் பிறந்த நாளான செப்டம்பர் 15, 2022 செயல்படுத்தப்பட்டது. புதுமை பெண்கள் திட்டம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகள் உயர்கல்வி செல்லும் பொழுது மாதம் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம். இது கடந்த செப்டம்பர் 5, 2022 தொடங்கப்பட்டது. டாடா குழுமத்திற்கு சொந்தமான ஏர் இந்தியா நிறுவனம் அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடம் இருந்து 220 விமானங்களையும் பிரான்சின் ஏர்பஸ் நிறுவனத்திடமிருந்து 250 விமானங்களையும் 6.4 லட்சம் கோடியில் வாங்க உள்ளது. ஆந்திர முதல்வர் ஜெகன் 20 முக்கியமான மத மற்றும் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா காவல் நிலையங்களை திறந்து வைத்தார். இந்தியாவில் முதல் முறையாக திட கழிவுகளில் இருந்து ஹைட்ரஜன் எரிபொருள் தயாரிக்கும் திட்டம் மகாராஷ்டிரா புனேவில் தொடங்கப்பட்டது. பிளாஸ்மா வளிமயமாக்கல் தொழில்நுட்பத்தில் இந்த ஆலை செயல்பட இருக்கிறது.
பிப்ரவரி 14 மாநிலத்தின் பிரதான் மந்திரி பள்ளிக்கான ரைசிங் இந்தியாவை, அதாவது PM Sri செயல்படுத்த மகாராஷ்டிரா அரசு முடிவு. முதல் கட்டமாக 856 பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும். 5 ஆண்டுகளுக்கு மத்திய மற்றும் மாநிலங்களின் பங்கு 60, மத்திய அரசின் பங்கு 60% மாநில அரசின் பங்கு 40% இருக்கும். இந்தியாவின் வருடாந்திர மொத்த விலை அடிப்படையிலான பணவீக்கம் ஜனவரி 2023 73% குறைந்துள்ளது. டிசம்பர் 2022 95% நவம்பரில் 6.12% இருந்தது. டிசம்பரில் 65% இருந்த உணவுப் பொருட்களுக்கான ஜனவரி மாத WPI பணவீக்கம் 2.38% அதிகரித்துள்ளது. இது 2022 டிசம்பரில் 72% இருந்தது. முந்தைய அதிகபட்சமான 6.77% 2022 அக்டோபரில் பதிவு செய்யப்பட்டது. அடுத்ததாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எனப்படும் WHO பிப்ரவரி 2023 எக்குவட்டோரியல் கினியாவில் மார்பர்க் வைரஸ் நோய் முதன் முதலில் வெடித்ததை உறுதிப்படுத்தியது. இது இரத்த கசிவு காய்ச்சலை ஏற்படுத்தும். இறப்பு விகிதம் 88% வரை உள்ளது. இது எபோலா வைரஸ் நோயை ஏற்படுத்தும் வைரஸ் போன்ற அதே குடும்பத்தில் உள்ளது. அடுத்ததாக கேப்ரெல்லி சூறாவளி வடக்கு தீவை தாக்கியதை அடுத்து 14 பிப்ரவரியில் நியூசிலாந்து தேசிய அவசரகால நிலையை அறிவித்தது. ஜார்க்கண்டில் நடைபெற்ற தேசிய நடை போட்டியில் உத்தரப்பிரதேசத்தின் பிரியங்கா கோஸ்வாமி, பஞ்சாபின் அக்ஷ்தீப் சிங் ஆகியோர் சாம்பியன் பட்டம் வென்றனர். துபாயில் நடைபெற்ற ஆசிய கலப்பு அணிகள் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா கஜகஸ்தானை வென்றது. அடுத்த காணொலியில் 16 இருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம்.